ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் நோக்கி எல்லா மக்களும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. யூடியூப் ஆரம்பிச்சுட்டு மானிட்டேஷனை நோக்கி எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்காங்க வேக வேகமாக. எப்படியாவது நம்ம மானிட்டேஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்களை வந்து பார்த்தீங்க. இதில் வந்து என்ன முக்கியமான விஷயங்கள் ஒரு அஞ்சு விஷயங்கள் நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வாட்ச் அவர் தேவைப்படும். அதை நீங்கள் ஸ்டுடியோ வந்து போயிட்டு கீழே போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போயிட்டு ஸ்டுடியோவில் போயிட்டு கீழே எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொடுங்க. அந்த எஸ் சிம்பிளை தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ் சிம்பிளில் போனீங்கன்னா உங்களுக்கான வாட்ச் அவர் காமிக்கும். இதில் இதில் வந்து ரெண்டு ரெண்டு முறையில் நீங்கள் வந்து மானிட்டேஷன் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வாட்ச் அவர் மூணு மில்லியன், அதாவது ஷார்ட்ஸோட வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மில்லியனில் மூணு மில்லியன், அதாவது முப்பது நாளைக்கு, அதாவது மூணு மாதத்தில் மூணு மில்லியன் முப்பது லட்சம் வியூஸ் வந்துட்டு அப்படின்னா நீங்கள் வந்து மானிட்டேஷன் பண்ணிக்கலாம், மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வாட்ச் ஹவரில் நீங்கள் மானிட்டேஷன் பண்ணிக்கலாம். ரெண்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வாட்ச் ஹவரில் ஃபுல் மானிட்டேஷன் வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவரில் பண்ணிக்கலாம். அப்படி ஷார்ட்ஸில் நீங்கள் போகணும் அப்படின்னா பட் டென் மில்லியன், அதாவது ஒரு கோடி வியூஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து தொண்ணூறு நாளில் ஒரு கோடி வியூஸ் எடுத்தீங்கன்னா அதில் ஃபுல் மானிட்டேஷன் பண்ணிக்கலாம். இது ஷார்ட்ஸுக்கு நல்லா ரெவன்யூ வரும். நீங்கள் நார்மல் வீடியோ தான் போடுறோம் அப்படின்னா நாலாயிரம் வாட்ச் ஹவரில் பண்ணுங்கள். மூவாயிரம் வாட்ச் ஹவர் பண்ணிங்கன்னா அதில் என்ன தருவாங்க அப்படின்னா சூப்பர் thanks தருவாங்க, சூப்பர் சாட் தருவாங்க, ஜாயின் பட்டன் தருவாங்க. அதனால் அது நோ யூஸு. அதில் வர்ற காசு வந்து ரெவன்யூவில் வந்து இப்போதைக்கு சேராது. அதை நம்ம ஃபுல் மானிட்டேஷன் பண்ண பிறகு தான் அதில் ஆட்சென்ஸ் ஓப்பன் பண்ண முடியும். ஓப்பன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நமக்கு அமெரிக்க டாலர்லேருந்து நம்ம இந்தியன் கரன்சிக்கு மாறும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா நம்ம என்ன வீடியோ போட்டிருக்கோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முறை வந்து என்ன வீடியோ போட்டிருக்கோங்கிறத ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரெண்டாவது போட்ட வீடியோவே திருப்பி திருப்பி போட்டிருக்கோமாங்கிறத செக் பண்ணுங்கள். மூணாவது பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்த வீடியோ, இன்ஸ்டாகிராமு, ஷேர்சாட்டு, ஃபேஸ்புக்கு இதை மாதிரி எங்கேயோ உள்ள வீடியோக்களை எடுத்து போட்டிருக்கோமான்னு செக் பண்ணிங்க. நாலாவது ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் லைவ் சைலண்ட் லைவ் போட்டிருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சைலண்ட் லைவ் இருந்துன்னா தயவு செய்து ஒரு லட்சம் வியூஸ் போயிருந்தாலும் டெலீட் பண்ணிவிடுங்க. அதை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிவிடுவாங்க. இப்போ நீங்கள் சமையல் சேனல் தான் வச்சுருக்கீங்கன்னா சமையல் குறிப்பு எடுத்து போடுங்க, மருத்துவத்தை எடுத்து போடுங்க. அதை மாதிரி எடுத்து போட்டு நீங்கள் சேனலை ரன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சமையல் சேனல் வச்சுட்டு அதில் போயிட்டு காமெடி சொல்கிறது, காமெடியை போ டை லைவில் வச்சு போடுறது, அது இல்லாமல் இல்லை கா விடுகதை வச்சு போடுறது, அப்படி பண்ணாதீங்க. சமையல் சேனல்லாம் சமையல் குறிப்பாக எடுத்து போடுங்க. அதில் வந்து ஹெல்த் டிப்ஸ் நிறையா இருக்கும். சமையலில் வந்து பார்த்திங்கன்னா சமையலில் தான் இதெல்லாம் வரும். அதில் ஒரு ஹெல்த் டிப்ஸ் எடுத்து போடுங்க. காய்கறியின் பயன்களை போடுங்க. அதை இல்லை மருத்துவ குறிப்பு போடுங்க. இதெல்லாம் சமையலில் தான் வரும். அதே மாதிரி பண்ணுங்கள். இல்லை வேறு சேனல் வேறு கண்டென்ட் வச்சுருக்கீங்கன்னா அது அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்போ எல்லாம் லைவில் வந்து ஃபோட்டோ வச்சு தான் நீங்கள் லைவ் போடுறீங்க எல்லாருமே. யாரும் நார்மல் லைவ்லாம் போடுறதில்ல. எல்லாம் இந்த ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் தான் போடுறீங்க, ஃபோட்டோ வச்சு தான் போடுறீங்க. அந்த லைவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட சேனல் என்ன சேனலோ அதுக்கு அந்த கேட்டகரி என்ன கேட்டகரியோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போஸ்ட் வச்சு போடுங்க. சும்மா கண்ட போஸ்ட் எடுத்து போடாதீங்க. அதுவும் மானிட்டேஷன் கொடுத்துருவான். கொடுத்துட்டு ஒரு வாரத்துலேயே ரெண்டு வாரத்துலேயே கேன்சல் பண்ணிவிடுவான். அது ரொம்ப கவனமாக இருங்க. லைவு வந்து சைலண்ட் லைவ் போட்டு நீங்கள் மானிட்டேஷன் வாங்கிடலாம் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. எல்லாருக்கும் சைலண்ட் லைவ் போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டான். அதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. ரிப்பீட்டடாக போட்ட வீடியோவையே திருப்பி திருப்பி போட்டிருக்காதீங்க, போடாதீங்க. அது ரிப்பீட்டட் கண்டென்ட் கொடுத்து என்ன பண்ணிடுவான், மானிட்டேஷனை கேன்சல் பண்ணி விட்ருவான். நீங்கள் வெளியில் வந்து ரீயூஸ்டு, அதாவது வெளியில் உள்ள வீடியோவில் எடுத்து போட்டு ரீயூஸ்டு வாங்கி ரீயூஸ்ட் ஆகி அதையும் கேன்சல் பண்ணி விட்ருவான். சைலண்ட் லைவ் போடாதீங்க. ரிப்பீட்டடாக திரும்பி திரும்பி ஒரு ஒரு வீடியோக்களை திரும்பி போட்ட வீடியோக்களையே மறந்தாப்படி திரும்ப திரும்ப போடாதீங்க. ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா கேலரியிலேருந்து உடனே அந்த வீடியோக்களை டெலீட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்த முறையில் வந்து லோட் ஆகாமல் நம்ம கூட தவறுதலாக கூட போட்டிருப்போம், தவறுதலாக போட்டுருவோம். அதை கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே தரவாக ஒரு தடவைக்கு நூறு தடவை பாருங்கள். உங்கள் சேனலை உங்கள் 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 பிள்ளை உங்களுக்கு தான் தெரியும். நூறு பேர் மத்தியில் நின்னாலும் உங்கள் பிள்ளை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் உங்கள் வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தெளிவாக ஒவ்வொரு வீடியோவாக செக் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரம் பத்து நாள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்து தெளிவாக உங்கள் சேனலை எடுத்து பார்த்துட்டு போட்ட வீடியோக்களே போட்டிருக்கோமா, சைலண்ட் லைவ் போட்டிருக்கிறோமா, இல்லை வந்து வெளியிலேருந்து நம்ம எங்கேயாவது வாட்ஸ்அப்பில் வந்தது ஃபேஸ்புக்கில் உள்ளது எடுத்து போட்டிருக்கோமா, அதெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு வீடியோவுக்கு எல்லாத்துக்கும் தலைப்பு கொடுங்க. தலைப்புனாலையும் நம்ம மானிட்டேஷன் கேன்சல் ஆகும். தலைப்பு சரியான தலைப்பை கொடுத்துங்க. என்ன ல லைவில் என்ன வைக்கிறீங்களோ அதுக்கான தலைப்பை கொடுங்க. நீங்கள் போய் சமையலை வச்சுட்டு அங்கே போய் காமெடி எழுதி விடாதீங்க. தலைப்பை சரியான தலைப்பு வைங்க. தம்ப்நெயில் என்னவோ அதுவே தலைப்பு கொடுங்க. அதை அதை மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மானிட்டேஷன் பண்ண நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா எதையோ ஒரு காரணத்தை சொல்லி இந்த நாலு விஷயங்களில் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகலாம். கேன்சல் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏன்னா ஏகப்பட்ட பேருக்கு சைலண்ட் லைவ் போட்டு தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருக்கு. இதெல்லாம் தெளிவாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவைக்கு நூறு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மானிட்டேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் சக்ஸஸ் ஆகும். முடிஞ்ச அளவு உங்களோட ஓன் வாய்ஸை போடுங்க, உங்களோட சொந்த வீடியோக்களை போடுங்க, லைவில் பேசி லைவு போடுங்க. சும்மா வந்துட்டு பேசாமல் இருக்காதீங்க. சைலண்டு சைலண்ட் லைவ் தான் போட சொன்னாங்க, போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் ஃபேன் சத்தத்தை வச்சுக்கிட்டு போடலாமா, வீட்டில் பாத்திரம் கழுவுற சவுண்டு கேட்டால் பரவாயில்லையா அப்படிங்கக்கூடாது. மியூட் போடுறதுனால அது சைலண்ட் லைவ் ஆகுது. உங்களோட உழைப்பு அங்கே லைவில் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அது மானிட்டேஷனுக்கான வாட்ச் ஹவரில் எடுத்துப்பான். அப்படி எடுத்துக்க இல்லை அப்படின்னா உங்களோட மானிட்டேஷனை கேன்சல் பண்ணி விட்ருவான். இதெல்லாம் தரவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் லைவை போடுங்க. உங்களோட சேனல் சக்ஸஸ் ஆகும். உங்கள் சேனல் எல்லா சேனலும் மானிட்டேஷன் ஆகி எல்லோரும் டாலர் வாங்கிறதுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. பாய்.